இந்த தப்பை திருப்பி திருப்பி நம்ம பண்ணிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா இங்கிலீஷ்ல ஃப்ளூவெண்ட்டாக பேசவே முடியாது. ஸோ என்னன்னா, நிறைய பேர் என்ன நினைப்போம்னா, ஃபர்ஸ்ட் நான் கிராமர் நல்லா கத்துக்கிறேன், போயிட்டு ஒரு கிராமர் கிளாஸ்ல என்ரோல் பண்ணிட்டு ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு படிச்சுட்டு அடுத்து நான் வந்து இங்கிலீஷ்ல பேசி ட்ரை பண்றேன், பேசி பார்க்குறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அது ஒர்க் அவுட்டே ஆகாது. நான் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு லாஜிக்கலாக ப்ராக்டிக்கலாக ஒரு ரீசன் வச்சு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கிறப்ப நம்மலாம் என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு எல்லாரும் பேசுறது கேட்டிருப்போம். அம்மா அப்பா ஒரு ஒரு வார்த்தையாக சொல்லுவோம். அடுத்து ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகளை சேர்த்து சொல்லுவோம். அடுத்து ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவோம். தமிழ் வீட்டில் தமிழில் பேசுனாங்கன்னா தமிழில் பேசுவோம், இல்லை தெலுங்குனா தெலுங்கு, எந்த லாங்குவேஜ் நம்மளை சுற்றி பேசிகிட்டே இருக்காங்களோ அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பேசுகிறத கேட்டு கேட்டு தப்பு தப்பாக பேச ஆரம்பிப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் நேற்றுக்கு வந் நேற்றுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நான் அம்மா அப்பா அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க? நேற்றுக்கு வருவேன் இல்லைப்பா, நேற்றுக்கு வந்தேன். அவங்க நம்மளோட கிராமரை கரெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். எந்த ஒரு லாங்குவேஜை கற்றுக்கிறதுக்கும் இதுதான் உங்களுக்கு கரெக்டான ஒரு வரைமுறை. என்னன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பேசினா மட்டும்தான், மிஸ்டேக்ஸ் பண்ணால் மட்டும்தான் அதை கற்றுக்க முடியும். அடுத்தடுத்து அதை ரெக்டிஃபை பண்ணிட்டு அடுத்தடுத்து ஓகே இது நம்ம தப்பு பண்ணுறோம், இதை கரெக்ட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். அதை விட்டுட்டு நான் உட்காந்து கிராமர் யாரோ ஒருத்தவங்க டீச் பண்ணுறாங்க, அதை நான் கிராமர் கற்றுக்கிட்டே இருக்கேன் கற்றுக்கிட்டே இருக்கேன்னா அதை நம்ம இம்ப்ளிமெண்ட்டே பண்ணாட்டி யூஸ்லெஸ் இல்லையா? ஸோ என்னைக்குமே நான் கிராமர் கற்றுக்கிட்டு அப்புறமா பேசி ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்னு வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் பேச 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 அடுத்து பேரலாக உங்களுடைய கிராமரை கரெக்ட் பண்ணுங்க. இப்போ நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கீங்க, நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, போயிட்டு வந்து வெளி ஊர்லேயோ இல்லை வெளி வேற ஒரு ஸ்டேட்லேயோ போயிட்டு ஒர்க் பண்ணுவாங்க. கன்சிடர் சே ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு மிலிட்ரி பர்சனாக இருக்காங்க, மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த ஹிந்தி ஸ்பீக்கிங் ஜோன்லேயே ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க ரிட்டர்ன் ஆகுறப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களால ஓரளவுக்கு ஹிந்தி நல்லாவே மேனேஜ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சுற்றிலும் அந்த ஹிந்தி ஸ்பீக்கிங் பீப்புள் கூடயே இருக்காங்க. அண்ட் ஹிந்தியில் அவங்க ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அவங்க பேசுறது கேட்டு கேட்டு ஓ இதுதான் இந்த வார்த்தைக்கான அர்த்தமா அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்களும் தவறாக தான் ஃபஸ்ட்டு பேசுவாங்க. எல்லாருமே கரெக்டாக பேச மாட்டோம், தப்பாக தான் பேசுவாங்க. அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை கரெக்ட் பண்ணிட்டு நல்லாவே பேச ஆரம்பிப்பாங்க. It applies to any language. எந்த லாங்குவேஜ்க்கும் இதுதான் ஃபார்மேட். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்கள் first you should consume English content. நிறைய இங்கிலீஷ் கான்டென்ட்டை கன்சியூம் பண்ணுங்க. இன்ஸ்டால ரீல்ஸ் எல்லாம் ஸ்க்ரோல் பண்ணுறீங்களா, இங்கிலீஷ் கான்டென்ட் பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே யூடியூப்ல வந்து நிறையா ENGLISH பாட்காஸ்ட் கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி ENGLISH கான்டென்ட் கன்சியூம் பண்ணுங்கள். And secondly and most important one, daily start with just fifteen minutes of speaking. So ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அலோகேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன பேசி பழகுறதுன்றது தெரியலன்னா நான் இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஸ்க்ரீனில் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஃப்ளூயன்ட் ஃபேபிள் அப்படின்ற மொபைல் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் ஃப்ரீ பிடிஎஃப் தேர்ட்டி டேஸ்க்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான ஃப்ரீ பிடிஎஃப் இருக்குது. ஸோ முப்பது நாள் என்னெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும், என்னென்ன டாபிக்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்க்கான ஃப்ரீ பிடிஎஃப் இருக்குது. ஸோ கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிறது கூட ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டே விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட், நிறைய ENGLISH கான்டென்ட் கன்சியூம் பண்ணுங்கள். And secondly of course practice fifteen minutes a day. இந்த ரெண்டும் நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியும். அண்ட் அடுத்து நீங்களே அதை யூஸ்வலாக டெய்லி டெய்லியுமே அதை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. கண்டிப்பாக இதை ஒர்க் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. அண்ட் காமெண்ட் பாக்ஸ்லையும் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி போடுங்க. So tata, bye.